ஏன் ஒரு நாய்க்கு நாகூர் பிரியாணி கிடைக்கக்கூடாதா? ஒரு சாதாரண பஸ் கண்டக்டர் சூப்பர் ஸ்டார் ஆகலையா? இப்போ நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஆவேசமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு vigneshsivan. ஆக்டர் nayantharaவும் vigneshsivanும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு இப்போ ரெண்டு பசங்களும் இருக்காங்க. இப்போது சமீபத்தில் nayantharaவோட டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று வெளியில் வர்றதுல ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்றத ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த பிரச்சனை வந்தாலும் வந்துச்சு, அதிலிருந்து nayantharaவோட பழைய விஷயங்கள், vigneshsivanோட பழைய இன்டர்வியூ அப்படின்னு எல்லாமே இப்போ ட்ரெண்டுக்கு வந்துட்டுருக்கு. அப்படி தான் vigneshsivan சொன்ன ஒரு விஷயம் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, நாய்க்கு நாகூர் பிரியாணி கிடைக்கக்கூடாதா அப்படின்றதான். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, nayantharaவும் vigneshsivanும் ரொம்ப நாளாகவே சீக்ரெட்டாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வெளியில் எப்போ தெரிய வந்துச்சோ அப்போ பலவிதமான மீம்ஸ் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒரு மீம் தான், நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்றது. அந்த மீமை பார்த்துட்டு vigneshsivan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற நாய்க்கு பிரியாணி கிடைக்கக்கூடாதா? சாதாரண ஒரு பஸ் கண்டக்டராக இருந்தவர் இப்போ சூப்பர் ஸ்டார் ஆகலையா அப்படின்னு கேட்டிருக்காராம். இவர் இதை தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மீம் ரொம்பவே கீழ்த்தரமானதும் அதை தன்னைத்தானே அவர் நாயின்னு ஒத்துக்கிற மாதிரியும் இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.